சீராக்கின் ஞானம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பின்வருபவை பற்றி நாணம் கொள்ளாதே மனிதருக்கு மட்டுமீறிய மதிப்பு அளிப்பதால் பாவம் செய்யாதே உன்னத இறைவனின் திருச்சட்டம் பற்றியும் உடன்படிக்கை பற்றியும் இறை பற்றில்லாதோரை விடுவிக்கும் தீர்ப்பு பற்றியும் நண்பர்களோடும் வழிபோக்கரோடும் உரையாடுவது பற்றியும் தோழர்களின் உரிமை சொத்திலிருந்து கொடுப்பது பற்றியும் சரியான கோலையும் எடை கற்களையும் பயன்படுத்துவது பற்றியும் மிகுதியாகவோ குறைவாகவோ பொருள் ஈட்டுவது பற்றியும் வாணிபத்தில் வரும் ஆதாயம் பற்றியும் பிள்ளைகளை நன்கு பயிற்றுவிப்பது பற்றியும் கெட்ட அடிமையை குருதி சிந்த அடிப்பது பற்றியும் நாணம் கொள்ளாதே கெட்ட மனைவியை காவலில் வைத்திருப்பது நல்லது பலர் இருக்கும் இடத்தில் பொருள்களை பூட்டிவை எதை கொடுத்தாலும் கணக்கிட்டு நிறுத்து கொடு கொடுக்கல் வாங்கல் எல்லாவற்றையும் குறித்துவை அறிவிலிகளையும் மூடர்களையும் கூடா ஒழுக்கத்தில் ஈடுபடும் குற்றம் புரியும் முதியோரையும் கண்டித்து திருத்துவது பற்றி நாணம் கொள்ளாதே அப்போது நீ உண்மையிலேயே நற்பயிற்சி பெற்றவனாயிருப்பாய் வாழ்வோர் அனைவருக்கும் ஏற்புடையவன் ஆவாய் தந்தை தம் மகளுக்கு தெரியாமல் அவளை பற்றி இருக்கிறார் அவளை பற்றிய கவலை அவரது உறக்கத்தை விரட்டியடிக்கிறது இளமையிலேயே அவளுக்கு திருமணம் ஆகாமல் போய்விடுமோ எனவும் திருமணமான பின் அவள் வெறுக்கப்படுவாளோ எனவும் அவள் கவர் அவர் கவ அவர் கவலைப்படுகிறார் கன்னி பருவத்திலேயே அவள் கெட்டு போகாதபடியும் தம் வீட்டிலேயே கருவுற்றவள் ஆகாதபடியும் கணவருடன் இருக்கும்போது நெறி தவறாதபடியும் திருமணமானபின் மலடி ஆகாதபடியும் அவர் கவலையாயிருக்கிறார் அடக்கமற்ற மகள் மேல் கண்ணும் கருத்துமாயிரு இல்லையேல் பகைவரின் நகைப்புக்கும் நகரின் ஏச்சுக்கும் மக்களின் பேச்சுக்கும் அவள் உன்னை ஆளாக்குவாள் நகர் மண்டத்தில் உன்னை வெட்கத்திற்கு உட்படுத்துவாள் அழகுக்காக எந்த மனிதரையும் நோக்காதே பெண்களின் நடுவில் அமராதே ஆடையில் இருந்து அந்துப்பூச்சி தோன்றுகிறது பெண்ணிடமிருந்தே பெண்ணின் ஒழுக்க வருகிறது பெண்ணே வெட்கத்தையும் இழிவையும் கொணர்கிறாள் இத்தகைய பெண் செய்யும் நன்மையை விட ஆண் செய்யும் தீமை பரவாயில்லை இப்போது ஆண்டவருடைய செயல்களை நினைவுபடுத்துவேன் நான் கண்டவற்றை எடுத்துரைப்பேன் ஆண்டவருடைய சொல்லால் அவருடைய செயல்கள் உண்டாகின்றன ஒளிரும் கதிரவன் அனைத்தையும் காண்கின்றான் ஆண்டவருடைய செயல் அவருடைய மாட்சியால் நிறைந்துள்ளது அனைத்தையும் தமது மாட்சியில் நிலைநிறுத்திய எல்லாம் அல்ல ஆண்டவர் தம் வியத்தகு செயல்கள் எல்லாவற்றையும் எடுத்துரைக்கும்படி தம் தூயவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை படுகுழியையும் மனித உள்ளத்தையும் அவர் ஊடுருவி நோக்குகிறார் மனிதர்களுடைய சூழ்ச்சி நிறை எண்ணங்களை ஆராய்கிறார் அறியக்கூடியவற்றையெல்லாம் உன்னத இறைவன் அறிவார் காலத்தின் குறிகளை ஊற்று நோக்குகிறார் நிகழ்ந்தவற்றையும் இனி நிகழ இருப்பவற்றையும் அவர் தெரியப்படுத்துகிறார் மறைந்திருப்பவற்றின் தடயத்தை வெளிப்படுத்துகிறார் எவ்வகை எண்ணமும் அவருக்கு தெரியாமல் இருப்பதில்லை ஒரு சொல் கூட அவருக்கு மறைந்திருப்பதில்லை அவர் தமது ஞானத்தின் அரும்பெரும் செயல்களை ஒழுங்குபடுத்தியுள்ளார் அவரே என்றென்றும் இருக்கின்றார் யாதொன்றும் கூட்டப்படுவதில்லை குறைக்கப்படுவதும் இல்லை எவருடைய அறிவுரையும் அவருக்கு தேவையில்லை அவருடைய செயல்கள் அனைத்தும் எத்துணை விரும்பத்தக்கவை பார்ப்பதற்கு எத்துணை பளபளப்பானவை இவையெல்லாம் உயிரோடு இருக்கின்றன எல்லா தேவைகளுக்காகவும் என்றும் நிலைத்திருக்கின்றன எல்லாம் அடிபணிகின்றன எல்லாம் இரட்டையாய் உள்ளன ஒன்று மற்றொன்றுக்கு எதிராய் இருக்கிறது யாதொன்றையும் அவர் குறைவுபட செய்யவில்லை ஒன்று மற்றொன்றின் நன்மையை நிறைவு செய்கிறது அவருடைய மாட்சியை நிறைவாக காண்பவர் எவர்